வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பதிவு Besant Nagar அறுபடை முருகர் கோவில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. ஆக்சுவலாக இது ஏற்கனவே எடுத்தது, எடிட் பண்ணுறேன், இப்போ தான் எடிட் பண்ணுறேன். கந்த சஷ்டி திருவிழா நடந்தது இல்லைங்களா, அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் திருக்கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாள் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போ எடுத்த வீடியோ இதை இப்போ தான் நான் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்காக. அறுபடை முருகர் கோவிலில் இந்த வழிமுறையோடு இருக்கும் பிள்ளையார் அந்த 6 கோவிலோடு சேர்த்து வழி நம்ம எப்படி போய் தரிசனம் பண்ணணும்னு அது பிரகாரம் நான் ஒவ்வொரு சன்னிதானமாக போயிட்டு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்க்க வேண்டிய ஒரு கோவில். ஏற்கனவே போயிருக்கேன், ஒரு 5-6 இயர்ஸ் பேக் போயிருக்கேன். அப்போ என்னால் எல்லா சன்னிதானமும் பார்க்க முடியல. பகல் நேரமாக போனதுனால பார்க்க முடியல. அது வந்து காலையில் 8லேருந்து 12 என்னமோ டைம் போட்டிருந்தாங்க. அந்த டைம் மிஞ்சிருச்சு நான் போகிறதுக்குள்ளே. 10 மணிக்குள்ளவோ சரியாக ஞாபகம் இல்லை. அதில் 2 சன்னிதானம் தான் க்ளோஸ் பண்ணுற டைமில் பார்த்தோம். அதுக்காக வேண்டி எத்தனை நாள் கழித்து திருப்பி இந்த மாதிரி தான் போக முடிஞ்சது. இப்போ 6 சன்னதியும் என்னால் பார்க்க முடிஞ்சது. ஈவினிங்காக போனோம் நாங்கள் இந்த முறை. ஒரு 6 o'clock அங்கே இருக்கிற மாதிரி போனோம். பக்கத்துலேயே பெசன்ட் நகர் அஷ்டலட்சுமி கோவில், அதுதான் முதல்ல கோவில். இது இப்போ ஒரு 10 வருஷம் கரெக்டாக எனக்கு தெரியல, ஒரு 10 வருஷமாக இருக்க கோவில்னு நினைக்கிறேன். அஷ்டலட்சுமி கோவிலுக்கு போயிட்டு நாங்கள் அன்றைக்கி வந்து இங்கே போகும்போது க்ளோஸ் பண்ணுற டைம் ஆகிப்போச்சு. இந்த முறை வந்து அஷ்டலட்சுமி கோவில் வந்து கும்பாபிஷேகம் நடந்ததுனால க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்கள மட்டும் தான் பார்க்க முடிஞ்சது. அஷ்டலட்சுமி கோவிலில் அந்த கும்பாபிஷேகத்துக்கான யாகம் வளர்த்தது தான் எங்களால் பார்க்க முடிஞ்சது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 3 பேரையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 3 பேருமே கூட்டிகிட்டு போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு எல்லாம் 6 சன்னதியும் பார்த்துட்டு வந்தோம். மகிழ்ச்சியாக இருந்தது. இதை நண்பர்களோடு ஷேர் பண்ணணும்னு விருப்பப்பட்டு அதில் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளர்க.